ஈவன் நீங்கள் vijay வந்து ஒரு பார்வை வந்து அவர் அங்கேருந்து போனது சரியில்லை, திருச்சியில் கூட இருந்திருக்கலாம், எங்கேயாவது வந்து இது பண்ணியிருக்கலாம், ரைட்டு. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ஆட்கள் போயிருந்தால், இவருடைய பிரதிநிதிகளோ இவரோ போயிருந்தால் அவங்கள அடித்து உதைச்சி எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் தான் அந்த 40 பேர் செத்து போனது காரணம் அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு மேலேயே இந்த பிரச்சனையை மேல்படுத்த வேண்டாம், அதிகப்படுத்த வேண்டாங்கிற ஒரு எண்ணமும் கூட அவர்களுக்கு இருந்திருக்கலாம்ங்கிறத எனக்கும் நான் அதை கருதுகிறேன். அவருக்கு ஒரு பெரிய ஷாக் கூட இருந்திருக்கலாம். திரையுலக பிம்பம்ங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் இப்போ என்னன்னா இவருக்கு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை, நிலைமையை, இக்கட்டான நிலையை வந்து கையாண்ட ஒரு அனுபவமோ இல்லாட்ட கையாண்ட அனுபவசாலிகளுடைய அறிவுரையோ ஆலோசனையோ இவருக்கு இப்போ பெற நிலையில இல்லை. அவர் பாஜக அஇஅதிமுக நீங்களாக மற்றவர்கள்லாம் அவரை கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்மளும் ஒன்றும் பேச வேண்டாம்னு கூட இருக்கலாம். ஆனால் வந்து அதற்காக அவர் அதை அணுகிய விதமோ இல்லாட்டா அவர் ஒன்று உடனடியாக கட்சி நபர்கள் மூலமாக நிவாரணம் கொடுக்காதது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அவர் மீது ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கலை.